வணக்கம், நான் ஜோசியர் ஹரிதாஸ் பாரதி பேசுகிறேன். Vellore மாவட்டத்தில் சத்துவாச்சேரியில் நான் வந்து ஜோசியராக இருக்கேன். இப்போ நம்ம சஷ்டி விரதத்தை பற்றி பார்த்தோம். அதில் வந்து சஷ்டி விரதம் இருக்கிறப்ப நாம் இன்னும் சில முருகரை பற்றி, திருச்செந்தூர் கோவிலை பற்றியும், வேல் பற்றியும், வேல் மாறல் பற்றியும் நாம் பார்த்துட்டு வந்தோம். இன்னும் திருச்செந்தூரில் இன்னும் சில விஷயங்கள் இருக்குது. நமக்கு இன்னும் சில பேர் தெரிஞ்சிருக்கலாம், சில பேர் தெரியாமலும் இருக்கலாம். திருச்செந்தூர் முருகரை பற்றி பேசணும்னா இன்றைக்கெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோ வரலாறு இருக்குது. அந்த ராஜகோபுரம்னு ஒன்று இருக்குது. திருச்செந்தூர் ராஜகோபுரம் எப்பயுமே மூடிய நிலையில் நிலையிலேயே இருக்கும் அது. ஏன்னா சுவாமி வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்துருக்காரு. மூலஸ்தானத்தில் மூர்த்தி வந்து கிழக்கு பார்த்துருப்பாரு. அவர் பேர் வந்து செந்தில்நாதன் பேர். நியாயமாக பார்த்தா ஜெயந்திநாதர்னு பேர். செந்தில்நாதன் வந்து உற்சவருக்கு தான் பேர். அங்கே இருக்க மூலஸ்தானத்துக்கு பேர் ஜெயந்திநாதர்னு பேர். ஜெயம்னா வெற்றின்னு அர்த்தம். அங்கே சூரன் வதம் பண்ணி வெற்றி அடைஞ்ச சுவாமின்றதுனால ஜெயந்திநாதர்ன்ற பேரில் வந்து அங்கே சுவாமி இருக்கார். ஏற்கனவே பார்த்தோம், அவர் கையில் தாமரைப்பூ இருக்கும். இந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம் நாம. ஜெயந்திநாதர் அங்கே இருக்கார். உற்சவர் பேர் தான் வந்து செந்தில் ஆண்டவர். இப்படி ஒரு சுவாமி அங்கே இருக்கார். ராஜகோபுரம் எப்பயுமே வழக்கத்துக்கு மாறாக பார்த்தீங்கன்னா இது வந்து மேற்கு பக்கமாக இருக்கும். நல்லா கவனிங்க, கடல் வந்து கிழக்கு பக்கம் இருக்குது. கடலை பார்த்து தான் நம்ம சுவாமி இருக்கார். அங்கே வந்து கடல் மட்டத்துக்கு கீழே வந்து விக்கிரகம் இருக்குது, அதாவது மூலஸ்தானம் இருக்குது. இது வரைக்கும் வந்து இயற்கைக்கு மாறான விதி இது. ஏன்னா கடவுள்கிட்ட வந்து இயற்கையெல்லாம் வேறு மாதிரி வேலை செய்யும். இயற்கை மாறான விதி எப்பயுமே பார்த்தீங்கன்னா பள்ளம் இருந்தால் பள்ளத்தை நோக்கி இங்கே தண்ணி வந்து வந்துடும். ஆனால் பாருங்கள், மூலஸ்தானமே பள்ளத்தில் தான் இருக்கும், கடல் மட்டம் மேலே இருக்கும். இது வரைக்கும் தண்ணி உள்ளே வரல, கடல் மட்டம் மேலே இருக்கும். அந்த செவுத்து கா அந்த காம்பவுண்ட் செவுத்துல பார்த்தா அலையை வந்து அடிச்சுக்கிட்டு போகுமே கண்டி உள்ளே வர அளவுக்கு வாய்ப்பே அமையாது. அந்த இடத்துல மணல் பாங்கான இடத்துல கருங்கல்லில் ஒரு கோவில் எழுப்புனதுன்றது எப்பேற்பட்ட விஷயம் தெரியுங்களா? அஞ்சு பண்டாரம் சொல்லுவாங்க, அஞ்சு சன்னியாசிகள் பண்டாரங்கள் எழுப்பின ஒரு கோவில் தான் அது. நியாயமாக பார்த்தா அந்த ராஜகோபுரமே அவங்க தான் கட்டினது. இப்போ கூட அவங்க சமாதி பார்த்தீங்கன்னா நாழி கிணறு பார்ப்பீங்க. நாழி கிணறு சுவாமி சன்னதிக்கு வடக்கு பக்கமாக இருக்குது. நல்லா கவனிக்கணும். கிழக்கு பக்கம் சுவாமி இருக்கார், வடக்கு பக்கமாக இருக்குது. அங்கே நீங்கள் நாழி கிணறு கேட்டுன்னு போனீங்கன்னா அங்கே இருக்கும். அந்த நாழி கிணறே ஒரு விசேஷமான கிணறு. தேவர்கள் அசுரர்களுக்கெல்லாம் வந்து யுத்தம் நடக்கிறப்போ தேவர்களுக்கு தண்ணி தாகம் எடுக்குது. அப்போ தன்னுடைய வேலால் அந்த இடத்துல பூமியில் குத்தி வந்த ஒரு சொனை நீர் தான் அது நாழி கிணறுன்னு பேர். அந்த கிண அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அல்ல அல்ல திருப்பி அதே மட்டத்துக்கு வந்துடும். ஆறு முறை வந்து தண்ணி மொண்டு ஊற்றுவாங்க உங்களுக்கு. அங்கே போய் ஸ்நானம் பண்ணுறப்போ ஒரு ஒரு பக்கெட்டி மாதிரி வச்சு அதில் மொண்டு மொண்டு ஊற்றிட்டே இருப்பாங்க. எவ்வளோ தண்ணி வெளியே போதோ அந்த தண்ணி மட்டும் திருப்பி ஒன்று நிற்கும். இன்னொன்று பார்த்தோன்னா கடற்கரை ஓரம் இருக்கிற த தீர்த்தம் அது. ஆனால் அந்த தீர்த்தத்தில் கொஞ்சம் கூட உப்பே இருக்காது.
நியாயமாக உப்பு தண்ணி பக்கத்தில் இன்னொரு ஒரு கிணறோ ஒரு இதுவே தோண்டுனாக்கா நமக்கு வந்து உப்பு உப்பு கரிக்கிற தண்ணி தான் வரணும். ஆனால் அந்த தண்ணி மட்டும் சுத்தமாக இருக்கும். அதான் உப்பு கறி உப்பு தன்மை இல்லாமல் இருக்கும், குடிக்கிற தண்ணி மாதிரியே இருக்கும். என்ன விஷயம்னா, முருகர் தான் கையால் தன்னுடைய வேலால் தோண்டி அந்த இடத்த வந்து தண்ணி வர வச்ச இடம்ன்றதால அதுக்கு பேர் நாழி கிணறுன்னு பேர். நாழி கிணறுக்கு அப்படியே தெற்கு அப்படியே நீங்கள் போனீங்கன்னாக்கா கிழக்கு மேற்கு, ஆமாம் தெற்கு பக்கமாக நாழி கிணறு இருக்கும். நாழி கிணறுக்கு இது நான் இடையில வடக்குன்னு சொல்லிட்டா தெற்கு பக்கம் தான். அப்படியே தெற்கு பக்கம் போனால் அந்த அந்த அஞ்சு சித்தர்களுடைய ஜீவ சமாதியும் அங்கே இருக்குது. இந்த கோபுரம் ராஜகோபுரம் கட்டினவங்களுடைய ஆண்டி ஆண்டி மடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டிகள் கட்டிய கோயில் தான் நம்ம திருச்செந்தூர் கோயில். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூரில் நாம் வந்து இந்த திருமுருகாற்றுப்படைன்னு நக்கீரர் கொடுத்தாரு. அவர் வச்சு தான் அந்த ஆறு படை வீட்டை நாம் வரையறுக்கிறோம். அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, அதுக்கப்புறம் வந்து திருப்பரங்குன்றம், சுவாமிமலை, திருத்தணி, இந்த ஆறு படை வீடுன்னு திருமுருகாற்றுப்படை கொடுத்த நக்கீரர் வரையறுத்து கொடுத்ததால் ஆறு படை வீடு தான் கொண்டாடுறோம். அதை விட விசேஷமான ஸ்தலங்கள்லாம் இன்னும் நிறைய இருக்குது. ஆறுபடை வீடு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு காரணம் நக்கீரர் ஆறுபடை வீடு திருமுருகாற்றுப்படைன்னு பாடி அந்த ஆறு படை வீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடி இருக்கிறதால நாம் வந்து ஆறுபடை வீடை முக்கியத்துவமாக நாம் கொண்டாடுறோம். இதை விட சிறப்பான முருகர் ஸ்தலங்கள்லாம் இருக்குது. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, முருகரை பற்றி பேசுகிறப்போ எந்த வாகனமும் சுவாமி சன்னதியோட சுவாமியோட சேர்ந்து இருக்காது. மயில் வாகனம் மட்டும்தான் முருகர் விக்கிரத்துக்கு கீழவே முருகரோட வாகனம் சேர்ந்து இருக்கிற ஒரு வரத்தை கொடுத்தவர் அவருக்கு மட்டும்தான், மயில் வாகனத்துக்கு மட்டும்தான். இதுக்கு மயூர வாகன சேவைன்னே பேர். எல்லா வாகனமும் பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் இருக்கும், சுவாமி வந்து தனியாக தான் இருப்பார். பெருமாள் கோயிலில் கருடா வந்து கருடார் வெளியே தான் இருப்பார், பெருமாள் மட்டும்தான் இருப்பார். சிவன் கோயிலில் பார்த்தா லிங்கம் இருக்கும், நடுவில் இடையில வெளியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நந்தி பகவான் இருப்பார். இதே எல்லா சுவாமி சன்னதியும் அப்படி தான். விநாயகர் இருப்பார், விநாயகர் வெளியே பார்த்தா மூஞ்சூர் வாகனம் இருக்கும். ஆனால் மூலஸ்தானத்திலேயே சுவாமியோட மூல விக்கிரகத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு வாகனம் எதுனா அது மயில் வாகனமாக தான் இருக்கும். ரொம்ப விசேஷம் அதெல்லாம். அதே மாதிரி ம மூலஸ்தானத்தில் வடக்கு பார்த்து இருக்கிற வடக்கு பக்கம் முகம் இருந்தால் அதுக்கு பேர் இந்திர மயில் பேர். இடது பக்கம் முகம் முகம் இருந்தால் நம்ம சூரன் வந்து மயிலானதுக்கப்புறம் வந்த முருக சூரசம்பாரம்ட்டு பேர். அந்த முருக அந்த மயில் வந்து அந்த மாதிரி இருக்கும். தெற்கு பக்கமாக முகம் இருக்கும். இப்படி மயிலுக்குன்னே ஒரு சிறப்பு இருக்குது. அதே மாதிரி திருச்செந்தூர் முருகர் கோயிலில் ஒரு அற்புதமான சம்பவம் ஒன்று நடந்துச்சு. டச்சுக்காரர்களுக்கு வந்து அந்த பகுதியை வந்து ஆண்டுட்டு வராங்க. ஆங்கிலோ இந்தியன் கம்பெனி வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து நம்ம வந்து கைப்பற்றி வந்து ஆட்சி பண்ணுறப்போ சில பகுதி மட்டும் டச்சுக்காரர்கள் வசம் இருந்துச்சு. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாண்டிச்சேரி, அப்புறம் இந்த கோவா, இதெல்லாம் இன்றைக்கி வந்து யூனியன் பிரதேசம்னு நாம் வச்சுட்ருக்கோம். டச்சுக்காரர்கள் ஆண்ட பகுதியில் பிரெஞ்சு மொழி பேசுவாங்க. அவங்க பேசுகிற வட்டாரத்தில் அதனால் அவங்கள அப்படியே நாம் வச்சுருக்கிறோம்.
சுதந்திர போராட்டம் நடந்தப்போ பாரதியார் வந்து பாண்டிச்சேரி போயிட்டு மறைஞ்சி வாழ்ந்ததாக ஒரு தகவல் சொல்லுவாங்க. ஏன்னா அது ஏன்னா டச்சுக்காரன் கம்பெனி கையில் இருந்ததுனால டச்சுக்கார டச்சுக்கார அரசு பண்ணுற இடத்துல வந்து ஆங்கிலோ இந்திய கம்பெனி அங்கே போயிட்டு அரெஸ்ட் பண்ண முடியாதுன்றதால கனக சுப்புரத்தினம் சொல்லக்கூடிய பாரதிதாசன் பாரதியாருடைய பாடல்கள் மேலேயும் கவிதை மேலேயும் விருப்பம் கொண்டு அவர் தன்னுடைய பேரையே வந்து கனக சுப்புரத்தினம்ன்ற பேரை வந்து பாரதிதாசன் மாற்றிக்கிட்டார். அப்படி ஒரு பெரிய ஒரு சுதந்திர போராட்ட தியாகி பாரதியார் அங்கே வந்து பாண்டிச்சேரியில் அடைக்கலம் கொடுத்து வச்சதால டச்சு கம்பெனிக்காரங்க அங்கே ஆண்டதால் ஆங்கிலோ இந்தியன் கம்பெனி அங்கே போயிட்டு பாரதியாரை வந்து அரெஸ்ட் பண்ண முடியலன்னு ஒரு வரலாறுலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து டச்சுக்காரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த வந்து கைப்பற்றத்துக்கு வரோம். டச்சுக்காரன் இந்த இடத்த வந்து கைப்பற்றத்துக்கு வரோம். அப்படி கைப்பற்ற வர்றப்ப என்ன ஆகுதுன்னா திருச்செந்தூரில் வந்து முகாமிட்டுட்டோம். முகாமிட்டுறப்போ அப்போ நம்ம பகுதியை வந்து ஆண்டு கொண்டு இருந்த மன்னர் பார்த்தீங்கன்னா திருமலை நாயக்கர் மன்னர், திருமலை நாயக்கர் மன்னர். அப்போ தான் வந்து டச்சுக்காரன் வந்து அங்கே வந்து ஆட்சி புரியத்துக்கு நம்ம இடத்த பிடிக்கிறதுக்கு வரோம். எனக்கு கடற்கரை ஓரமாக அவங்க வருவாங்க. பிடிக்க வர்றப்ப திருச்செந்தூர் கோயிலை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டோம். திருமலை நாயக்கர் மன்னர் போய் ச சண்டை போட்டு அவனை வந்து தோக்கடிச்சிட்டாரு. தோக்கடிச்சப்போ டச்சுக்கார படையில் வந்து நான் நிறைய பேர் வீரர்களுக்கு வந்து இழ இழப்பு சந்திச்சாங்க. அந்த இழப்புக்கு நஷ்ட ஈடு கேட்குறோம். எப்படி இது பாருங்களேன், நம் உயிரிழப்பு ஏற்பட்டு நஷ்ட ஈடு கே கேட்குறோம். அதனால் தரல, திருமலை நாயக்கத்தை தரமாட்டேன்னு சொன்னதுனால நம்ம கோயிலில் இருக்கிற உற்சவர் ப பஞ்சலோக சிலைங்கெல்லாம் வந்து கடத்திக்கிட்டு போகிறோம். ஒன்று ஜெயந்திநாதன் சொல்லக்கூடிய உற்சவரையும் நடராஜர் இன்னும் சில ந சிலைகள்லாம் கடத்திட்டு போகிறப்போ நாம் வந்து கடலில் போகிறப்போ ஒரு பெரிய சுனாமி சூறாவளி மாதிரி வருது. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இப்போவே இந்த கடல்லையே பார்த்தீங்கன்னா இப்போ கப்பலில் போகிறப்போ இந்த உற்சவரெலாம் உருக்கி வந்து தங்கத்தை எடுக்கலான்னு பார்க்க பார்க்குறப்போ பெரிய சுனாமி சூறாவளிலாம் வந்து ஏதோ ஒரு நாம் சூழ்நிலை நாம் இங்கே வந்து மாறுது, அமைதியாக அந்த கடல் வந்து சூறாவளி வருது. இப்போ இந்த உற்சவர் சிலையெல்லாம் கடத்திட்டு வந்ததால் தான் இந்த மாதிரி ஏதோ பிரச்சனை வருதோ என்ன ஆகும்னுட்டு அந்த சிலையை எடுத்து கடலில் போ போட்டுடுறாங்க. ஜெயந்திநாதர் சிலையும் அங்கே நடராஜர் சிலையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த நடராஜர் சிலை ரெண்டுத்தையும் கடலில் போட்டுடுறாங்க. போட்டதுக்கப்புறம் காலம் கடந்து போகுது. அதுக்கப்புறம் வந்து அந்த புயலெல்லாம் அமைதியாகுது. அதுக்கப்புறம் அவங்க வந்து இலங்கை நோக்கி போயிடுறாங்க. ஆக்சுவலாக அவங்க இலங்கைக்கு எடுத்துகிட்டு போகிறதா தான் இந்த சிலையெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இலங்கை நோக்கி போ போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நாற்பது வருடம் ஆனதுக்கப்புறம் சுவாமி இப்போ அதுக்குள்ளே பார்த்தோன்னா வேற ஒரு வேற ஒரு உற்சவர் சிலையை வந்து செஞ்சு வச்சிடுறாங்க. ஏன்னா உற்சவர் சிலை இல்லைன்னதுக்கப்புறம் வேற ஒரு சிலை வேணுமே அப்படின்றதால உற்சவருக்கு ஊர்வலத்துக்குலாம் வேணுமென்றதால ஒரு சிலையை செஞ்சு வச்சிடுறாங்க. வழிபாடு நடந்துகிட்டே இருக்குது. நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் திருமலை நாயக்கருடைய தளபதின்னு சொல்லலாம், இல்லாட்டி அந்த பகுதியில் ஒரு ஜமீன்தார் பரம்பரைலாம் அப்போ இருந்துச்சு. ஜமீன்தார் உடைய வழக்கம்லாம் இருக்குது. அப்போ வடமலை அப்ப நாயக்கர் ஒருத்தர், அவர் கனவுல போய் சொல்கிறார், சுவாமி நான் இந்த இடத்துல கடலில் இருக்கேன், நான் நான் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா எலுமிச்சை மரம் மிதக்கும், மேலே வந்து கருடன் பறக்கும். அந்த இடத்துல நீங்கள் வந்து குதிச்சு நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா நான் உங்கள் கை கிடைப்பேன்னு சொன்னதுக்கப்புறம் நடு கடலில் பாருங்க எலுமிச்சை மரம் இருக்கும். அங்கே எங்கே போய் எலுமிச்சை மரம் தோட்டம்லாம் இருக்க போகுது. ஆனால் கனவு வந்திருக்கு. ஸோ திருமலை நம்ம வடமலையப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி நிர்வாகக்கிட்டலாம் சொல்லி அதுக்கப்புறம் ஒரு படகு எடுத்துகிட்டு போகிறாங்க. கடற்கரை போகிறப்போ அதே மாதிரி அவர் கனவு கண்ட சொ சொப்பனத்தில் வந்த மாதிரி அந்த இடத்துல வந்து எலுமிச்சை மரம் மிதக்குது, மேலே கருடன் பறக்குது. அந்த இடத்துல வந்து இந்த மீனவர்கள்லாம் வந்து குதிச்சு பாருங்கன்னு சொல்கிறப்ப கு குதிக்கிறப்ப தானாகவே விக்கிரகம் கையில் வந்து மாட்டுது. அதை எடுத்துகிட்டு வராங்க. இப்போ கூட அந்த உற்சவர் சிலையை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிதிலம் அடைஞ்சிருக்கு. அந்த நாற்பது வருஷம் அந்த உப்பு தண்ணியில் இருந்ததால் கொஞ்சம் கொஞ்சமாக அது ஏதோ புள்ளி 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 புள்ளியாக இருக்கும். கவனித்து பார்த்தா தெரியும். எத்தனை பேருக்கு இந்த வரலாறு தெரியும் தெரியல. சுவாமியை தன்னை வெளிப்படுத்தி கடலுக்குள்ளே இருக்கிறேன்னு சொல்லி நம்ம நம்ம வடமலையப்பருடைய பக்தர் மூலியமாக இதை வெளிப்ப கொண்டு வந்து அதுக்கப்புறம் வந்து அந்த உற்சவர் இடத்துல வச்சுருக்காங்க. இந்த தகவல் உண்மைதான் அப்படின்ற ஒரு அத்தாட்சி ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி அஞ்சில் நடந்த சம்பவம் இது. அதுக்கு உண்டான சாட்சியாக பார்த்தீங்கன்னாக்கா திருச்செந்தூர் கோவில் உள்ளே போகிறப்போ அதாவது முதல் பிரகாரம் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சத்துர் சம்ஹார மூர்த்தி சன்னதி எதுன்னு கேளுங்க. அந்த சத்துர் சம்ஹார மூர்த்தி போகிறப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த இடத்துல அவர் இருக்கார். அந்த சத்துர் சம்ஹார மூர்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான சுவாமி. அவர் தாங்க சேத்திர பாலகர்னே பேர். ஒரு ஒரு கோயிலுக்கு ஒரு சேத்திர பாலகர் இருப்பாங்க. அவங்கள முக்கியமான வழிபாடு பண்ணிட்டு வரணும், சுவாமி மட்டும் பார்த்துட்டு வர்றதை விட. இப்போ உதாரணத்துக்கு திருப்பதி போனீங்கன்னாக்கா அது வராக கஷேத்திரம். அப்போது வராகரை கண்டிப்பாக வழிபாடு பண்ணிவிட்டு சுவாமியை பார்க்கணும். யார்? சீனிவாச பெருமாளை. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் போவீங்க. ஸ்ரீரங்கம் போகிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அங்கே ரங்கநாதர் ரங்கநாயகி தாயாரை பார்க்குறப்ப ரங்கநாயகி தாயார் பார்த்துட்டு வர்றப்போ பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு வந்து தன்வந்திரி கஷேத்திரம் இருக்கும். ஏன்னா அது வந்து இப்போ கஷேத்திர பாலகர் அங்கே தன்வந்திரி இருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருப்புல்லானி ஆதி ஜெகநாத பெருமாள்னு பேர். ரொம்ப அற்புதமாக இருப்பார் பெருமாள். சேதுக்கரை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல கடலரசனை வழிபட சொல்லி அங்கே வந்து தர்பையில் சயனிச்சிருந்தார். தர்ப சயன பெருமாள்னு பேர். அந் அதுக்கு கஷேத்திர பாலகர் யாருன்னா வாசுதேவர். வாசுதேவ சேத்திரம்னு பேர் அது. அந்த மாதிரி இதுக்கு வந்து யார் கஷேத்திர பாலகர்னாக்கா நம்ம சத்துரு சம்ஹார மூர்த்தி. அந்த இடத்துல சத்ரு சம்ஹா சம்ஹார ஹோமங்கள்லாம் பண்ணுவாங்க. அது விசேஷமான ஹோமம். அது எதிரிகள் அழியிறதுக்காகவும் மறைமுகமான சில தொந்தரவுகள் இருந்தால் அது விலகிறதுக்காகவும் இந்த ஹோமங்கள் பண்ணுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த அசுரன் வந்து மிரண்டு போய் நிற்கிற மாதிரியும் அந்த வேலில் வந்து சுவாமி வந்து வந்து அசுரனை வதம் பண்ணுற மாதிரி ஒரு சிற்பம் இருக்கும். அந்த சிற்பத்தை தாண்டி போனதுமே பார்த்தீங்கன்னா வலம்புரி விநாயகர் இருப்பார். அதாவது அவரை முக்குருளி விநாயகர் சொல்கிற வழக்கமும் இருக்குது. முக்குருளி விநாயகர் இருப்பார். அந்த முக்குருளி விநாயகருக்கு அப்படியே நீங்கள் போனீங்கன்னா அந்த பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மேலே பார்த்தீங்கன்னா அது வந்து இந்த ஓவியமாக தீட்டி வச்சுருக்காங்க. இந்த வரலாறை கடலில் விழுந்தது, கடலில் வந்து அலை கிடச்சிது, அந்த கனவுல வந்து சொப்பனத்தில் வந்து திருமலை நம்ம வடைய வடமலையப்பருடைய கனவுல போய் சொன்னது, இது எல்லாத்தையும் அங்கே ஒரு ஓவியமாக தீட்டி வச்சுருக்காங்க. இன்றைக்கும் போய் பார்க்கலாம். இது வரலாறு நடந்து கொண்ட சாட்சியாக அது அங்கே வச்சுருக்காங்க. எப்பேற்பட்ட ஸ்தலம் பாருங்கள். சுவாமி வராருன்றத குருவே அங்கே வந்து தவம் இருந்து சுவாமி வரவேற்ற இடம்ன்றதால அது ஒரு குரு ஸ்தலமாகவும் சொல்லுவாங்க. அங்கே இருக்கிற தட்சிணாமூர்த்தி பார்த்தீங்கன்னா கூர்மம் சொல்லக்கூடிய ஆமைக்கு மேலே இருப்பார். சில கோயிலெல்லாம் பார்க்குறப்ப சில நுட்பமாக கவனித்து பார்த்தா தெரியும். ஏதோ தட்சிணாமூர்த்தியா அப்படியா, சனகாதி முனிவர் பக்கத்தில் இல்லையே, நீ நீங்கள் தான் அதை போய் கவனித்து பார்க்கணும். அந்த தட்சிணாமூர்த்தி சன்னதி எடுக்க வந்து அர்ச்சகர் விபூதி கொடுக்குறப்போ ஒரு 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 சனம் வந்து அதாவது வந்து பாதாதி கேசம்னு சொல்லுவாங்க. பாதம் முதல் கேசம் வரை பார்க்கணுமா. யாரை வந்து நாம் சொல்லக்கூடிய பெருமாள், முருகர் இவங்களெல்லாம் பாதாதி கேசம். அம்பாள் வந்து கேசாதி பாதமாக பார்க்கணுமா. உச்சிலேருந்து அப்படி அழகாக என்ன அழகுப்பா, சந்திரன் போல ஒரு நெத்தி அப்படி இப்படின்னு வர்ணனை சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்போ அம்பாள் நீங்கள் வந்து வர்ணனை இப்போ பண்ணுற பார்த்தா கேசாதி பாதம்னு சொல்லுவாங்க. கேசம்னா அவங்க தலைப்பகுதி முடி, அதுலேருந்து பாதம் மாதிரி வர்ணிப்பாங்க. இந்த ஆண் தெய்வங்கள் சொல்லக்கூடிய இப்போ பார்த்தீங்கன்னா பாதத்துலேருந்து கேசம் போவாங்க, பாதாதி கேசம்னு பேர். அம்பாள் கேசாதி பாதம், வந்து சுவாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதாதி கேசம். அப்போ பாருங்க கீழே தட்சிணாமூர்த்தி எப்படி இருக்காரு பார்க்குறப்போ ஒரு கூர்ம அவதாரம், அந்த ஆமை மேலே தான் அவர் உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். குரு ஸ்தலமும் அதை நாம் எடுத்துக்கலாம். குருவுக்கு உண்டான ஸ்தலம், வீரியம் வெற்றி தைரியத்துக்கு உண்டான ஸ்தலம் அது. ஏன்னா சூரனை வதம் பண்ணதுனால தைரியத்துக்கு உண்டான சதம் ஸ்தலம் அது. இந்த மாதிரி இருக்குது. இது திருமணமாகாத தம்பதிகள் பார்த்தீங்கன்னா கல்யாண கதை கணபதினு கணபதி இருக்கார். ரெண்டு கொடிமரம் இருக்கும் அங்கே. முதல் பிரகாரத்தில் கொடிமரம் இருக்கும், இவங்க வந்து மூலஸ்தானத்தை எதிர்க்க ஒரு கொடிமரம் இருக்கும். இப்படியெல்லாம் நீங்கள் அங்கே போய் நீங்கள் பார்க்கணும். இந்த சன்னதியெல்லாம் பார்க்கணும். சத்ரு சம்கார மூர்த்தியெல்லாம் பார்த்துட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல அந்த சிற்பங்கள் செதுக்கி வச்சுருப்பாங்க, அதாவது ஓவியமாக தீட்டி வச்சுருப்பாங்க. இந்த வரலாறு கடலில் போய் விழுந்தது, சுவாமி எடுத்தது, இந்த வரலாறுலாம் இதெல்லாம் போய் கவனித்து பார்க்கணும். ஏன்னா ஏதோ நம்ம போகிறோம் வரோம் சாமி கும்பிட்டோம், ஏதோ கூட்டத்தில் அடிப்பட்டோம் உதைப்பட்டோம், ஒரு ஒரு விஷயமும் ரசித்து பாருங்க. ரசிப்புத்தன்மை இருந்தால் தான் இந்த ரகசியம்லாம் உங்களுக்கு புலப்படும். சுவாமி கிட்ட பக்தியும் தேவை. திருச்செந்தூர் முருகர் அவ்வளோ விசேஷமான சுவாமி. அதுக்கப்புறம் வந்து இந்த ராஜகோபுரம் வந்து இந்த ஆண்டிகள்லாம் பணம் வசூல் பண்ணி ராஜகோபுரம் கட்டினதார் வரலாறு சொன்னோம். அந்த கதவு வந்து மூடியே இருக்கும்ன்ற விஷயம் சொ சொன்னோம். அப்படி கட்டுற பார்த்தீங்கன்னாக்கா சரியாக அது கட்ட முடியாத சூழ்நிலை வருது. அது வேற இடிஞ்சு இடிஞ்சு விழுது. அப்படி ஒரு சம்பவம் நடக்கிறப்போ அங்கே வந்து வீரபத்திரர் வந்து அங்கே வந்து காவலுக்கு வச்சாங்க. இன்னும் கூட வீரபத்திர சன்னதி கோபுரம் பாருங்கள். கோபுரத்துக்கு நீங்கள் கோபுரத்தை பார்த்து நிற்கிறப்போ இடதுகை பக்கம் அந்த சன்னதி இருக்குது. வீரபத்திரன் காவலுக்கு வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சன்னதியை வந்து அந்த ராஜகோபுரம் கட்ட முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீரபத்திரர் உத்தரவு தான். சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கம் உற்சவர் வெளியே வரக்கூடாது ராஜகோபுரத்தில் அப்படின்னு. ஏன்னா நியாயமாக பார்த்தா ராஜகோபுரம்லாம் கிழக்கு பக்கமாக இருக்க வேண்டியது. அப்படி இருந்துச்சுன்னா நாலு பக்கமும் கோபுரம் இருக்கணும். ஆகம விதிப்படி கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு நாலு பக்கமும் கோபுரம் இருக்கணும். மாட வீதி வர்றப்போ தான் அந்த மாதிரி வைக்கிற வழக்கம் இருக்குது. கிழக்கு மாட வீதி, வடக்கு மாத மாட வீதி, தெற்கு மாட வீதி, மேற்கு மாட வீதின்ட்டு மாட வீதிகள் மாட வீதிகள் வைக்கிறப்ப மட்டும்தான் இந்த மாதிரி வழக்கம் இருக்குது. நாலு பக்கம் கோபுரம் வைப்பாங்க. திருவண்ணாமலை இன்னும் சில பெரிய சில ஸ்தலங்கள்லாம் பார்க்குறப்போ நாலு பக்கமும் ராஜகோபுரம் இருக்கும். இங்கே வந்து மேற்கு பக்கமாக கோபுரம் கட்டிட்டு மற்ற இடத்துல ராஜகோபுரம் கட்ட முடியல, அதுக்கு உண்டான சாத்தியக்கூறு வரல. ஏன்னா கடற்கரை ஓரம் வந்து ராஜகோபுரம் கட்டுறதுக்கு சாத்தியம் அமையலைன்றதுனால அந்த கதவு மூடியே இருக்குது. இன்னும் கூட திறந்து திறந்து வைக்கிற பழக்கம் இல்லாத போயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த கதவு மூடி தான் இருக்குது. நியாயமாக அது நாலு பக்கம் ராஜகோபுரம் கட்டலான்ட்டு ஆரம்பிச்சது. அது சரியாக அது அமையாததுனால மேற்கு பக்கம் மட்டும் ராஜகோபுரம் கட்டி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீரபத்திரர் வந்து காவலுக்கு வச்சுருக்காங்க. இதுதான் அந்த ராஜகோபுரத்துடைய வரலாறு. திருச்செந்தூர் முருகரை பற்றி பேசணும், பேசிக்கிட்டே இருக்கலாம். மூலஸ்தானத்தில் மயில் இருக்கிற ஒரே ஒரு வாகனத்தோடு இருக்கிற ஒரே சுவாமி யாருன்னா முருகர் மட்டும்தான். ஏன்னா அவர் கருணாமூர்த்தி. அதனால் திருச்செந்தூர் முரு முருகருடைய அருள் வந்து எல்லாரும் கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.